அனலைஸ் பண்ண முடியாது. பட் ஆனால் அந்த செலவுகளை வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். அந்த செலவுகளை நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை தரமும் மாறும், நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனசில் வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். இதுதான் அந்த செலவோட செலவை வந்து நீங்கள் பற்றி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு உண்டான மூணு விஷயம். ஸோ இது நம்மளோட வாழ்க்கை தரத்தை மாற்றும், நம்மளுக்கு மனசில் சந்தோஷத்தை கொடுக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் டார்கெட் பண்ணி போகிற விஷயங்களை வந்து உங்களுக்கு ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செலவுகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த செலவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான பெனிஃபிட் வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கணும். அந்த பெனிஃபிட் என்ன, இதோட என்ன லாபம் என்ன, இது வந்து இது நான் பண்ணேன்னா எனக்கு இந்த இடத்துல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து பண்ணுற செலவுகள் கிடையாது இது. இந்த செலவுகள் எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்கள் மனசுலேருந்து வர்ற செலவுகள். உங்கள் மனசுலேருந்து உள்ளூர ஒருத்தருக்கு உதவி பண்ணணும், உள்ளூரமாக ஒருத்தருக்கு உதவி பண்ணி அவரோட வாழ்க்கையை வந்து அவரோட மாற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா அவரோட.